ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 14 முதல் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே அப்படின்னு சொல்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேர் ஆதரவு எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. தொடரட்டும் வாங்க. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் அதிகபட்சமாக ஒரு நாள் தான் கடகத்தில் இருக்கார், 6 நாள் உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கார். மக நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கார். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து ராசியை பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார். சூப்பர். அப்போ நல்ல ஸ்தானங்களில் பார்வை, குருவின் பார்வை பதிவதால் நிச்சயமாக இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்த்தாலே கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். அங்கிருந்து 7ஆம் பார்வையாக தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அப்போது இது பார்த்தீங்கன்னா 7 2 7 கூடையவன் நல்ல நிலையில் இருப்பது சூப்பர். அப்போ குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, சந்தோஷமான ஒரு சூழல், அமைதியான ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஏழுக்குடையவன் குரு பார்வையில் இருப்பது, ராசியில் இருப்பது என்பது மிகவும் அற்புதம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். இந்த வாரம் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து பத்து வாங்கிறது, வீடு காலிமனை வாங்கிறது, வீடு கட்டுறது, இல்லை ஃப்ளாட்டு வாங்கிறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு போவீங்க. சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவுகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு உன்னதமான ஒரு வாரம். இளைய சகோதரர்கள் வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அற்புதமான நேரம் வாரம் அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடத்தில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பது என்பது சிறப்பு. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும், சந்தோஷ குறைவு, டென்ஷன், மன உளைச்சல் ஏற்படணும்னு விதி. ஆனால் குரு பார்க்குறாரு பாருங்க, அதனால் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பூர்வீகத்தில் கூட பிரச்சனைகள் யாராவது கொண்டு வந்தாலும் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்டை எடுத்து போய் காமிச்சிங்கன்னு சொன்னால் அவங்க மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் பக்கம் எல்லாமே சாதகமாக இருக்கும். பயப்படாதீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 6இல் இருந்த போதிலும் வக்ரகதியில் இருப்பதால் அஞ்சாம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகளோ இன்னல்களோ வரும், அந்த குரு பார்க்குறா, ரெக்டிஃபிகேஷன் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பார்வை கொடியது. சனி மூணாம் பார்வையாக மீனத்தில் இருந்து ரிஷபத்தை பார்ப்பார். ரிஷபம் என்பது உங்களுக்கு எட்டாம் வீடாக அமைகிறது. எட்டாம் இடம் சனி, குரு பார்த்தா கோடி நன்மை, சனி பார்த்தா பிரச்சனை. அதாவது நீங்கள் ட்ராவலிங் போகிறீங்க, இல்லை வெளியூர் போகிறீங்க, ஏதோ ஒன்று உங்கள் உடைமைகளை நீங்கள் சரிவர எடுத்து செல்ல வேண்டும். நீங்களே ஞாபகம் மறதியாக ஏதாவது விட்டுட்டு போயிடலாம், விட்டுட்டு வந்துடலாம் உங்கள் உடைமைகளை, அல்லது உங்கள் உடைமைகள் களவாடப்படலாம் பொருள். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, பழகுங்க. மற்றபடி உங்களுக்கு குரு 9ல் இருக்கிறதால தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தாங்க. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக அதற்கான முயற்சியில் இறங்கலாம். நீங்கள் உயர்கல்விக்காக போகிற பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த இன்ஸ்டியூஷனில் சேர்ந்து எந்த கோர்ஸில் சேர போகிறீங்களோ கண்டிப்பாக அது கிடைக்கும். சேர்ந்து படிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். அது மட்டுமல்ல, உத்தியோகத்துக்காக போகிறீங்கன்னா உத்தியோகம் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். தொழிலுக்காக போகிறீங்கன்னா தொழிலும் சிறப்பாக அமையும். மொத்தத்தில் 9ஆம் இடம் இல்லை, இதெல்லாம் நான் எதுக்கும் போகலைங்க, ஒரு ஆன்மீக பயணமாக செல்லுகிறோம், வெளி மாநிலம் வெளிநாடு அப்படின்னு சொன்னால் தாராளமாக போயிட்டு வரலாம். ஆன்மீக பயணம் அப்படின்னும் பொழுது இன்ப சுற்றுலா இப்படி ஏதாவது போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலை இருக்குது. அதே நேரத்தில் சூரியன் 3 நாள் வந்து அவருடைய வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் 4 நாள் கன்னிக்கு வருகிறார். சனி பகவானுடைய பார்வையை பெறுகிறார். அப்போ தந்தைக்கு இடர்பாடுகள், இன்னல்கள், தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 12க்கும் 9க்கும் 12க்கும் உடைய ஆதிபத்தியம் பெற்ற இந்த புத பகவான் உங்களுக்கு உச்ச நிலை பெறுவது என்பது சூப்பர். அப்போது பாக்கியமாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ண தேவையில்லை. ஒரு சிறிய முயற்சி இருந்தாலும் பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு உச்ச நிலை பெறுகிறார். இருந்தாலும் 12ஆம் இடமாக இருந்தாலும் சூப்பர். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரன் ராசிநாதன் அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு கான்செப்ட், சுக்கிரன் பெண்களாக எடுத்துக்கொண்டால் பெண்களால் அனுகூலம், ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நிலை.
11ல் கேது இருக்கிறது, அவர் சுபத்தன்மையை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலனை தரும். கேது இருந்தால் கூட நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக், வாய்ப்பாட்டு, பின்னணி பாடகர்கள், டான்ஸு, இதில் எல்லாரும் இதில் பணியாற்றக்கூடியவர்கள், அது தொலைக்காட்சி பிரிவாக இருக்கலாம் அல்லது சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா ராசிநாதன் 11இல் இருக்கார், சுக்கிரன் கலத்திர காரகன் 11இல் இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. இந்த சனி பகவான் பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதனையும் பார்க்கிறார். அதனால் அந்த உச்சம் பெற்ற புதன், சனிக்கு புதன் நண்பன் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு இறுதியில் இமாலய வெற்றியே கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். இந்த துலா ராசிக்கு 14, 15 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலையும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்? விசாக நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம், அதாவது அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். அதனால் அதுக்கு 22வது வைநாசிக நட்சத்திரம் என்று சொன்னால் என்ன நட்சத்திரம் வருதுன்னா மக நட்சத்திரம் தான் வைநாசிக நட்சத்திரம். அஃப்கோர்ஸ் அந்த மக நட்சத்திரத்தில் தாங்க அவர் சுக்கிரனே நிற்கிறார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள், இடர்பாடுகள் கண்டிப்பாக வரும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். இந்த விசாக நட்சத்திரம் துலா ராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலில் எதிர்ப்புகள் வரும், தொழிலில் பிரச்சனைகள் வரும், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரும். மற்றபடி சினி இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைச்சி உடனே அடுத்த மறுநாளே வேற ஒருத்தருக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி பொத்தாம் பொதுவாக மற்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு யோகமான ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது. மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.